இசக்கி அம்மன் வரலாறு பாகம் ஆறு. இசக்கி இறந்து இன்றோடு மூன்று நாட்கள் ஓடிவிட்டன. ஊரே நிசப்தத்தில் ஆழ்ந்திருக்க அந்த பனைமரக் காட்டுக்குள் மட்டும் ஒரு விசித்திரமான பேரமைதி நிலவியது. அது ஒரு அமாவாசை இருள் இரவு. வானில் நிலவு கூட முகத்தை காட்ட பயந்து மேகங்களுக்குள் மறைந்து கொண்டது. அநியாயமாக கொல்லப்பட்ட அந்த அப்பாவி பெண்ணின் ரத்தம் இப்போது பழிவாங்க துடித்து கொண்டிருந்தது. திடீரென காற்று ஊளையிடத் தொடங்கியது. பூமியை பிளப்பது போன்ற ஒரு பேரிடி சத்தம் அந்த இரவின் அமைதியை கிழித்தது. மண்ணுக்குள் புதைந்த இசக்கி இப்போது சாதாரண மனித பெண்ணாக இல்லை. அவள் ஒரு மகா சக்தியாக, ஆக்ரோஷமான ஆவியாக உருவெடுக்கத் தொடங்கினாள். அவளது அழுகுரல் இப்போது ஓய்ந்து விட்டது. அதற்கு பதிலாக காற்றில் ஒரு பயங்கரமான உருமல் ஒலித்தது. பூமி பிளக்க தரையிலிருந்து சிலிர்த்து கொண்டு வெளியே வந்தாள் இசக்கி. அவளின் அந்த அழகான முகம் இப்போது இல்லை. பழிவாங்கும் வெறியில் கண்கள் இரண்டும் தணலாகச் சிவந்து ஜொலித்தன. தலைவிரி கோலம், வாயில் கோரமான பற்கள், கைகளில் நீளமான நகங்கள் என பார்ப்பவர் உயிரை உறைய வைக்கும் ருத்ர ரூபத்தில் அவள் நின்றாள். அவள் எழுந்து நிற்க அந்த ஆக்ரோஷத்தில் இயற்கையே நடுங்கியது. கட்டியிருந்த மாடுகள் கயிற்றை அறுத்து கொண்டு ஓடின. நாய்கள் வாலை சுருட்டி கொண்டு ஊளையிட்டன. மனிதர்களுக்கு தெரியாத அந்த ஆபத்து ஐந்தறிவு ஜீவன்களுக்கு புரிந்துவிட்டது. யமன் வந்துவிட்டான் என்று இயற்கையே அலறுவது போல இருந்தது. அவளது இலக்கு ஒன்றுதான், துரோகம் இழைத்த அந்த செட்டியாரின் வீடு. காற்றை கிழித்து கொண்டு ஊரை நோக்கி பாய்ந்தாள். அவள் கால்பட்ட இடமெல்லாம் புற்கள் கருகின. அங்கே செட்டியாரோ தன் தலைக்கு மேல் கத்தி தொங்குவது தெரியாமல் பட்டு மெத்தையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். திடீரென ஜன்னல் கதவுகள் படபடவென அடிக்க வீட்டுக்குள் ஒரு அமானுஷ்ய நிடி வீசியது. வீட்டின் பெரிய மரக்கதவு தானாக திறக்க இருட்டிற்குள் இரண்டு ஒளிரும் கண்கள் மட்டும் தெரிந்தன. இசக்கி உள்ளே நுழைந்து விட்டாள். அழிவு ஆரம்பமாகிவிட்டது. செட்டியாரின் பங்களாவிற்குள் நுழைந்த இசக்கி தன் முதல் பலியாக கேட்கப் போவது யாரை? ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் செட்டியாரின் கழுத்தை நெரிக்கப் போகிறாளா? அல்லது அவரை துடிக்க துடிக்க சாவடிக்க அவர் கண்முன்னே வேறொரு உயிரை பறிக்கப் போகிறாளா? வீட்டின் பின்புறம் இருக்கும் தொழுவத்தில் மாடுகள் ஏன் இப்படி திடீரென கதறுகின்றன? இசக்கியின் கோர பசிக்கு இரையாக போகும் அந்த முதல் ஜீவன் எது? இரத்த வாடை வீசத் தொடங்கிவிட்டது. காத்திருங்கள் நண்பர்களே, அடுத்த எபிசோட் கூடிய விரைவில்.